ஹர ஹர நம பார்வதி பதையே ஹர மகாதேவா. இல்லாமல்ல இறை பக்தர்களுக்கெல்லாம் இந்த அறவூருடைய நாகநாதர் ஆதிமூல 1000 நாகர் வந்து வழிபடுகின்ற அஸ்தீக குல சித்தர்கள் வந்து நடத்த இருக்கின்ற இந்த கும்பாபிஷேகத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் தயங்காமல் உங்களுடைய பொருள் உதவியை சந்தானம் என்கின்ற அற்புதமான இந்த உன்னதமான நல்ல உள்ளம் கொண்ட இந்த இறையடியாருடைய பேரிலே இவர் ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பித்திருக்கிறார். உங்களுக்கு ஏடிஜி கிடைக்கலாம். அதனால் உங்களுடைய இன்று வெள்ளிக்கிழமை, அடுத்த வெள்ளிக்கிழமை மகா கும்பாபிஷேகம். அதற்கு அநேகமாக நிறைய வேலைகள் பாக்கி இருக்கின்றது. அதற்குள் நீங்கள் கலந்து கொண்டு நீங்கள் வாழ்க்கையிலே எல்லா விதமான வெற்றியும், இன்றைக்கி அமாவாசை இல்லையா, உங்களுடைய பித்திருக்களுடைய ஆசைகளும் உங்களுடைய பயணங்களிலே காரியங்களிலே தொழில்களை வெற்றி பெறுவதற்கும் இந்த நாகநாத சுவாமியுடைய மங்களாம்பிகையினுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்கும். இது சத்தியம். இது எங்கள் வாத்தியார் சொன்னது. எதுவும் என்னுடையதில்லை, அனைத்தும் உடைய அருளால் அருணாச்சலா.